எப்ப கல்யாணம் வச்சிருக்க? சரி சரி சரி, ஆகட்டும், பார்க்கலாம்னு.
அன்னைக்கு எஜுகேஷன் சம்பந்தமா நீங்க சொன்ன ஆலோசனைகளை ஒரு திட்டமா தயாரிச்சிருக்கோம், பாருங்க.
சந்தோஷம், சொல்லுங்க கேட்போம்.
இப்ப நம்ம மாகாணத்துல பாதிக்கு பாதி, அது கூட இல்ல, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் குழந்தைங்க தான் ஆரம்ப பள்ளிக்கு போயிட்டு இருக்காங்க.
அடப்பாவமே, ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கை நாட்டம் இருந்தா நாடு என்னத்துக்கு ஆகும்னு?
கடந்த ஆட்சியில மூடின ஸ்கூல் எல்லாம் திறந்துருவோம்.
அது போதாதுன்னு நம்ம பாப்புலேஷனுக்கு பதினஞ்சாயிரம் பள்ளிக்கூடம் போறாதே. முன்னூறு பேர் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் கண்டிப்பா திறந்தே ஆகணும்.
அப்படி பார்த்தா குறைஞ்சது நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் பள்ளிக்கூடமா திறந்தாகணும்.
ஐம்பதாயிரத்தை எய்மா வச்சுக்கலாம். ஒரு பிள்ளை படிக்கிறதுக்கு மூணு மைலுக்கு மேல நடக்கக்கூடாது. அப்படி ஏற்பாடு பண்ணீங்கன்னா எல்லா பிள்ளைங்களையும் படிக்க வச்சிடலாமே.
பள்ளிக்கூடம் திறந்துடலாம், ஆனா பீஸ் கட்டி படிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இருக்கணுமே. கல்வியை இலவசமாக்கினா ஓரளவுக்கு சாத்தியப்படுத்தலாம்.
இதே யோசனை தான் எனக்கு இருந்தது வடிவேலு சார். கல்விக்கு காசு வாங்குறது தாய்ப்பாலை விற்கிறதுக்கு சமானம் இல்லை.
ஐயா, இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தினா நிதித்துறை மேல பெரிய பளு இறங்கும்.
இறங்கட்டுமே, சுமப்போம். விவசாயத்தை பெருக்குவோம், தொழிலை வளர்ப்போம், அதுல வர்ற வருமானத்தை கல்விக்கு செலவு பண்ணுவோம். யாருக்காக செலவு பண்றோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக தானே. அவங்க படிச்சு வந்தா போறாதா? நாட்டை முன்னேற்ற மாட்டாங்களா?
அந்த இலவச கல்வி திட்டத்தை இதுல சேர்த்துருக்கு.
சரி,
உடனடியா அந்த திட்டத்தை அமல்படுத்தணும்.
சரி.
வாங்க வாங்க, என்ன திரும்ப வந்திருக்கீங்க?
ஐயா, இதுதான் எங்க அண்ணன்.
டைப்பிங் பரீட்சைக்கு பணம் கட்டியாச்சியா. அம்மா இந்த ரசீதை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க.
இதை கொடுக்கறதுக்கு இவ்வளவு தூரம் வரணுமா என்ன? ஏய், இதெல்லாம் வேண்டாம்ப்பா, எந்திரிங்க. நீங்க இனிமே பத்தாம் கிளாஸ் வரைக்கும் ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை.
ம்.
படிப்புக்காக யார் காலையும் விழ வேண்டியதில்லை. பொறுப்பா படிக்கணும், அது போதும்னு.
ம், போயிட்டு வரேங்க.
சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன்.
பாப்பா வா வா, உட்கார் உட்கார். வைரவா, ஊருக்கு போயிருந்தியே, என்ன விசேஷம்? என்ன பார்க்க வெளியே வேற யாராவது இருக்காங்களா?
இல்லைங்க ஐயா, எல்லாரையும் பார்த்து அனுப்பிட்டீங்க.
எதுக்கு இன்னொருக்க பார்த்துட்டு வா.
சரிங்க ஐயா.
நான் தான் கடைசியா வந்த ஆளு, வெளிய யாரும் இல்லையே.
அப்படி இல்லை, சிலர் சிபாரிசு உதவின்னு கேட்கறதுக்கு வருவாங்க.
ஆ
ஆனா கூச்சப்பட்டுக்கிட்டு ஒதுங்கி நிற்பாங்க.
ஆ
நாம கவனிக்கலைன்னா அவங்க அப்படியே போயிடுவாங்க. அதான் வைரவனை விட்டு நல்லா பார்த்துட்டு வர சொன்னேன். அப்புறம் ஊர் விஷயம் ஒன்றும் சொல்லலையே.
உங்க ஆட்சி நாட்டுக்கு என்ன குறை இருக்க போகுது? விருதுப்பட்டி விருதுநகர் ஆயிடுச்சு. ஆ, அம்மாவை பார்த்தேன்.
என்ன சொல்லிவிட்டா?
அனுப்புற பணம் பத்தலையா, கூட கொஞ்சம் சேர்த்து அனுப்ப சொன்னாங்க.
இது நல்ல கதையா இருக்க. சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி ஐம்பது ரூபா அனுப்பிச்சேன்.
ஆ,
சிஎம் ஆனதுக்கு அப்புறம் நூறு நூத்தி இருபதுன்னு அனுப்புறேன். இது பத்தலையாமா?
நீங்க சிஎம் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் அம்மாவை பார்க்க வராங்க. கன்னியாகுமரி டூர் வர்ற வடநாட்டு லீடர்ஸ் எல்லாம் விருதுநகர் கிராஸ் பண்றப்போ இங்கதானே காமராஜர் வீடுன்னு பார்க்க வராங்களாம். வந்தவங்கள கலரு சோடான்னு உபசரிக்கணும்ல.
பார்க்க வந்தா பார்த்துட்டு போட்டோம், அவங்கள உபசரிக்கணும்னு கட்டாயமான. சரி, அதை விடு, வேற என்ன சொன்ன?
ஒரு போர்வை வேணுமா?
அப்புறம்
அப்புறம் ஒரு ஃபேன் வேணுமா?
இது நல்லா இருக்க, குளிருதுன்னு தானே போறோம் கேட்கா, பிறகு ஃபேன் எதுக்கு?
நைட்ல குளிர் இருந்தா பகல்ல வெக்க இருக்காதா?
சரி சரி, போர்வை இப்போ வாங்குவோம், ஃபேனு பிறகு பார்க்கலாம்.
ஆ, பண விஷயம்
அது வேண்டான்னு அம்மா கையில துட்டு கிடைச்சா கோயில் கோயிலா சுத்த ஆரம்பிச்சிருவா. வயசு காலத்துல ஏதாவது ஆச்சுன்னா யார் பாக்குறது?
நல்லா வீட்டை சுத்தி பார்த்துட்டேன், யாரும் இல்லைங்க ஐயா.
அது சரி, மூணு பேருக்கு சாப்பாடு இருக்கா?
இருக்கும் ஐயா.
சைவம் சாப்பிட்டு அலுத்து போச்சு, அசைவம் ஏதாவது செய்யலாமா?
செய்யலாங்க ஐயா.
மூணு முட்டை வாங்கிட்டு வா.
சரிங்க ஐயா.
என்ன இது, சிஎம் வீட்டு அசைவம்னா கோழி கடை அது இதுன்னு தடபுடலா இருக்கும்னு பார்த்தா வெறும் முட்டை தானா?
மட்டன் சிக்கன் வாங்கினா நம்ம சம்பளம் கட்டுப்படி ஆகாது. ஏதோ துட்ட மிச்சம் பண்ணா ஏழை குழந்தைங்க படிப்புக்கு கொடுக்கலாம். இங்க அசைவம்னா முட்டை தான். இருக்கணும், அறியாமையை போக்கணும். ஒரு நாட்டுல பாதி ஜனம் படிப்பறிவு இல்லாம இருந்தாங்கன்னா அந்த நாடு உருப்படுமான்னு. இதுக்காகத்தான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து வைக்கணும்னு திட்டம் போட்டிருக்கோம். சின்ன பிள்ளைங்க எவ்வளவு தூரம் நடப்பீங்க? பத்து பர்லாங் நடப்பீங்க. கஷ்டப்பட்டு பதினஞ்சு பர்லாங் நடப்பீங்க. அதுக்கு மேல அதிக தூரம் உங்களை நடக்க விட்டா கலப்புல தூங்கிட மாட்டீங்க. அப்புறம் எப்படி படிக்க முடியும்னு. அதனாலதான் ஒரு மைலுக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, மூணு மைலுக்கு ஒரு இடைநிலை பள்ளி, அஞ்சு மைலுக்கு ஒரு உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் வகுத்திருக்கோம். முடியும், நம்மளால முடியும். ஒவ்வொரு கிராமத்திலையும் இதை செயல்படுத்தணும்னு. நன்றி.
இப்பொழுது தேசிய கீதம் பாடுவோம்.
ஏ புள்ளைய தூக்குன. என்ன என்னாச்சு? காலையில என்ன சாப்பிட்ட?
சாப்பிடல.
மந்திரி வராரு, கூட்டத்தை கூட்டணும்னு பிள்ளைங்களை சாப்பிட விடாம இழுத்துட்டு வந்துட்டியா? ஏப்பா சாப்பிடல?
சாப்பிட எதுவும் இல்ல.
நாம ஊரெல்லாம் பள்ளிக்கூடத்தை திறக்கிறோம், ஆனா படிக்கிறதுக்கு தான் பிள்ளைங்க வர்றது. ஏழை பிள்ளைங்க பசி, வேற என்ன செய்வாங்க? கல் உடைக்க மாடு மேய்க்கன்னு போயிடுறாங்க.
எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. பள்ளிக்கூடத்துல மத்தியானம் சோறு போட்டா பிள்ளைங்க வரத்து அதிகமாகும். என்ன சொல்றீங்க?
ஆமாய்யா.
அந்த யோசனையை தான் வடிவேலு சார்கிட்ட சொல்லி ஒரு திட்டம் தயாரிக்க சொன்னேன். தயார் பண்ணிட்டீங்களா?
ஆ, ரெடியா இருக்கேன்.
ஆ, பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களுக்கு மத்தியானம் சோறு போடுறதுக்கு என்ன செலவாகும்னு?
ஒரு குழந்தைக்கு ஒன்றரை செலவாகுங்க.
வருஷத்துல எத்தனை நாள் சாப்பாடு போட வேண்டியிருக்கும்?
இருநூத்தி பத்து நாள்.
அப்போ வருஷத்துக்கு ஒரு பிள்ளைக்கு பத்தொன்பது இருபது ரூபா ஆகும் இல்லையா? ம், மொத்தத்துல எவ்வளவு செலவாகும்னு?
குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் செலவாகும்.
சாப்பாடு போட்டா பிள்ளைங்க வரத்து அதிகமாகுமா இல்லையா?
கண்டிப்பா அதிகரிக்கும். இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் அதிகரிக்கும்.
அப்போ அதுக்கும் சேர்த்து கணக்கு போடுங்க, திட்டத்தை ரெடி பண்ணுங்க.
இப்பவே ஆண்டு வருமானத்துல நாலுல ஒரு பகுதியை, அதாவது பத்து கோடி ரூபாய கல்விக்காக செலவு பண்றோம். இத இன்னும் அதிகப்படுத்தணும்னா புதுசா வரிகள் விதிக்கிறத தவிர வேற வழியே கிடையாது.
புதுசா வரி விதிச்சா ஜனங்களுக்கு அரசு மேல அதிருப்தி ஏற்படும்.
எப்பவுமே ஓட் பேங்க மனசுல வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை பார்க்க கூடாது. மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம சந்ததி நல்லா இருக்கணும், அதான் முக்கியம்னு உடனே இந்த திட்டத்தை செயல்படுத்தி ஆகணும். பட்னியோட ஒரு பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு வந்தா அந்த பாவம் நம்மளை சும்மா விடுமா ஐயா? இந்த பாருங்க, கவர்மெண்டால எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் பிள்ளைங்களுக்கு சோறு போட்டு படிக்க வைக்கணும். முடியலங்கிற நிலை வந்தா எங்கிட்ட சொல்லுங்க. இந்த திட்டத்துக்காக நான் ஊர் ஊரா போய் பிச்சை எடுத்துக்கிட்டு வர்றேன்.
ஐயா, நீங்க இவ்வளவு தீவிரமா இருக்கீங்க. எப்படியாவது இந்த திட்டத்தை உடனே அமலுக்கு கொண்டு வந்துருவோம்.
வடிவேல் சார், நிதி மந்திரியே சொல்லிட்டாரு, திட்டத்தை உடனே ரெடி பண்ணுங்க.
அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலினை மயமாக்கி, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலினை மயமாக்கி, ஆதரவு நிழல் தரவே ஆலமரம் போன்றவரே. எத்தனையோ தலைவர் இருந்தாலும் உனக்கிணையோ, எத்தனையோ தலைவர் இருந்தாலும் உனக்கிணையோ, ஏழைகளுக்கு இறங்குகின்ற எங்கள் குலநாயகரே.